திண்டுக்கல் அருகே செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட வாலிபர் தப்பிச் சென்றபோது கீழே விழுந்து கால் முறிவு. போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தாடிக்கொம்பு அகரம் பாலம் அருகே நடந்து சென்ற அதே பகுதியைச் சேர்ந்த மோகன் என்பவரிடம் திண்டுக்கல் ஜம்புலிபுதூர் பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் மகன் சுல்லான் மாதவன் வயது இருபத்தி ஐந்து என்பவர் பட்டாக்கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்து கழுத்தில் அணிந்திருந்த ஒன்றரை பவுன் தங்கச் செயினை பறித்துச் சென்றது தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரில் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் பிரபாகரன் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்ட போது ஜிடிஎன் கல்லூரி பின்புறம் உள்ள காட்டுப்பகுதியில் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அப்பகுதிக்கு போலீசார் சென்று தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருந்த போது போலீசாரை கண்ட சுல்லான் மாதவன் பாறையில் இருந்து குதித்து தப்பி ஓட முயற்சித்த போது கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இவர் பிரபல ரவுடி என்று தெரிந்தும் போலீசார் மனிதாபிமான அடிப்படையில் சுல்லான் மாதவனை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.